இது என்னென்ன எழுதுறீங்க மோகன்? இது என்ன எழுதுறீங்க?
சும்மா குறிப்பு மாதிரி சொல்கிறது.
கவிஞர் லட்சுமிபதி, வேலூர். இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். தமிழ் இதழியல் துறையில் அரும் பெரும் சாதனை நிகழ்த்திய தமிழர் தந்தை சி.பா. ஆதித்தனார் அவர்களுடைய நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு நினைவு நாள். வேலூரிலே தந்தி என்றால் எல்லோருக்கும் தெரிந்தவர் மோகன். தந்தி மோகன் என்றே இவருக்கு வேலூரிலே பெயர். அந்த அளவிற்கு தந்தியோடு தன்னை கரைத்து கொண்டு ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அதில் பணி செய்து வருவர் வருபவர். அவரிடத்திலே இன்றைக்கு தினத்தந்தி நிறுவனர் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று சொல்லி இன்றைக்கும் தினத்தந்தியில் பார்த்தீங்கன்னா முதல் பக்கத்தில் தமிழ் வெல்க வெல்க தமிழ் என்று இருக்கும். அப்படி தமிழ் இன உணர்வு, மொழி உணர்வு, இனமான உணர்வு, தன்மான உணர்வுகளை எல்லாம் இந்த சாதாரண அடித்தட்டு மக்களுக்கெல்லாம் எழுப்பிய பெருமை தினத்தந்திக்கு உண்டு, அதனுடைய நிறுவனருக்கு உண்டு. அவரை பற்றி, தினத்தந்தியினுடைய வளர்ச்சியை பற்றி, பெருமைகளை பற்றி, சீபா ஆதித்தனாருடைய அந்த கிராமத்தில் பிறந்து வளர்ந்து இவ்வளோ உயர்ந்த நிலைக்கு அவர் உயர்ந்ததற்கு காரணம் என்ன, அவருடைய உழைப்பு மட்டுமா என்றெல்லாம் திரு மோகன் அவர்களிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்வதிலே எனக்கு ஒரு பெருமை. அவரையும் இன்றைக்கி நம்ம பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா மோகன், இப்போ அவர் பிறந்தது காயாமொழின்னு சொல்கிறாங்க, ஒரு சின்ன கிராமம்.
ஆமாம், கிராமம் கிராமம்.
நான் அண்மையில் திருச்செந்தூர் போயிருந்தோம்.
ம்
திருநெல்வேலி டு திருச்செந்தூர் போகிற ரூட்டில் ஒரு இடத்துல காயாமொழின்னு ஒரு சின்ன போர்டு பார்த்தேன்.
காயாமொழி அதான் அவருடைய சொந்த கிராமம். அங்கேருந்து தான் வந்து சென்னையில் வந்து இது பத்திரிகை ஆரம்பித்தார். அனைவருக்கும் வணக்கம். முதலில் நான் மோகன், நிருபர் தினத்தந்தி, காட்பாடி. ஐயா சி.பா. ஆதித்தனார் அவர்களை எல்லோரும் தினத்தந்தி ஊழியர்கள் பெரிய ஐயா என்பார்கள். பொதுமக்கள், அரசியல்வாதிகள் அனைவரும் தமிழர் தந்தை என போற்றப்பட்டு சபாநாயகராக இருந்தவர். அவர் தமிழுக்காக அரும்பாடுபட்டவர். அது மட்டுமில்லாமல் அவர் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கும்போது கூட்டுறவுத்துறையில் பல புரட்சிகளை செய்தவர். அவருடைய தினத்தந்தி நாளிதழை ஆரம்பித்து உலகம் முழுவதும் தமிழை பரப்பியவர். வட மாநிலங்களிலிருந்து வரும் ஆட்சியர்கள் உள்பட பலர் தினத்தந்தியை எழுத படிக்க கற்றுக்கொள்வது தினத்தந்தி தான் என கூறுவார்கள். அந்தளவுக்கு தினத்தந்தி நாளிதழ் சிறப்பிடம் பெற்றது. அவர் பல்வேறு பகுதிகளில் மாவட்டங்கள் தோறும் தினத்தந்தியை ஆரம்பித்து அதனுடைய மக்களுக்கு தமிழ் போய் சென்றடைய வேண்டும் என பாடுபட்டவர். அவருக்கு பிறகு சின்னையா என போற்றப்பட்ட உயர் திரு சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் ஆன்மீகம், விளையாட்டு, கல்வி என பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கியவர். கல்வி நிறுவனங்கள் திருச்செந்தூரில் பல்வேறு கல்வி நிறுவனங்களை ஆரம்பித்து இன்றளவும் செயல்பட்டு வருகிறது. பல்வேறு கோயில்களுக்கு திருப்பணிகளை செய்துள்ளார். விளையாட்டுகளில் பல்வேறு சாதனைகளை ஒலிம்பிக் சங்கத்தில் தலைவராக இருந்து பல்வேறு சாதனைகளை படைத்துள்ளார். அவர் பத்மஸ்ரீ விருது பெற்று அவரை இந்திய அரசு கௌரவித்தது.
ஆனால் இவருக்கு ஏதாவது விருது கொடுத்துருக்காங்களா?
அவர்
சீபா ஆதித்தனாருக்கு இந்திய அரசில் பெரிய விருது எதுவும் கொடுத்த மாதிரி சரி சரி சரியாக தெரியல.
இல்லை, அது எனக்கு தெரியல. அதே போல் அவரும் ஐயா ஆரம்பித்த தினத்தந்தி நாளிதழை இன்னும் பல்வேறு மாவட்டங்களில் பெருக்கினார். அதனால் வாசகர்கள் எண்ணிக்கையும் கூடியது. அவருடைய காலகட்டத்திற்கு பிறகு இன்றைய எங்களுடைய நிர்வாகத்தில் இருக்கும் சின்னையா அவர்கள் தினத்தந்தி நாளிதழை இன்னும் விரிவுபடுத்தி மும்பை உள்பட பல்வேறு மாநிலங்களில் தினத்தந்தி நாளிதழை விரிவுபடுத்தி தமிழை வளர்த்து வருகிறார். அது மட்டுமில்லாமல் தந்தி ஒன் என்ற பொழுதுபோக்கு சேனல் தற்போது புதிதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மின்மினி என்ற சோசியல் ஆப் தொடங்கி இன்று உலகம் முழுவதும் அதனை மக்கள் பார்த்து ரசித்து வருகின்றனர். அச்சு ஊடகத்தில் மட்டுமில்லாமல் தந்தி என்ற காட்சி ஊடகத்திலும் தினத்தந்தி இன்று நம்பர் ஒன்னாக இருந்து சாதனை படைத்து வருகிறது. டிஜிட்டல் துறையில் புதிய புரட்சியை ஏற்படுத்தி மக்களுக்கு மக்களோடு இப்பொழுதுள்ள மக்களோடு நெருங்கிய தொடர்பை எடுத்து வரு ஏற்படுத்தி வருகிறார் எங்கள் ஐயா அவர்கள். தினத்தந்தி நாளிதழ் என்றும் மக்களின் நம்பர் ஒன் நாளிதழாக திகழ்வதற்கு ஐயா பெரிய ஐயாவே காரணம். அவரை இந்த நாளில், அவருடைய நினைவு நாள் இந்த நாளில் வணங்கி போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி மோகன். என்னென்னு கேட்டால் சீபா ஆதித்தனார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு இன்றைய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய பாடம் என்று நான் நினைக்கிறேன்.
அது அதுதான் அவர் அவர் எழுதிய கையேடு தான் இன்று இன்றளவும் தினத்தந்தி நாளிதழ் அதுதான் பின்பற்றப்படுகிறார்கள். புதிதாக சேர்பவர்களுக்கு அவர் எழுதிய கையேடு தான் ஒரு பொக்கிஷமாக கொடுக்கப்படுகிறது. அதை அது அதை பார்த்து தான் அவர்கள் எழுத படிக்க கற்றுக்கொள்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அதாவது சிறிய வாக்கியங்கள், நல்ல கருத்துக்கள், கருத்து படங்கள் போடு, கேட்சிங்காக.
ஆமாம், தலைப்புகள் தலைப்புகள் போடுவது எப்படி என்பதெல்லாம் அந்த ஆமாம் அந்த கையேட்டில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதுதான் இன்றளவும் செயல்படுத்தி வருது நிர்வாகம். செய்தி பிரிவில் வந்து இன்றளவும் அந்த கையேடை தான் பின்பற்றப்படுகிறது.
இப்போ இளைஞர்கள் நினைத்தால் என்னால் முடியும் என்னால் முடியும் என்று நினைத்தால் இளைஞர்கள் சாதிக்கலாம் என்பதை இந்த உலகிற்கு காட்டிய பல சாதனையாளர்களில் சி.பா. ஆதித்தனார் மிக முக்கியமானவர் தமிழ்நாட்டில்.
ஆமாம் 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 ஆமாம்.
நான் அந்த காயாமொழி என்ற கிராமத்தை பார்க்கும்போது இப்படி இந்த சின்ன கிராமத்தில் பிறந்து சர்வதேச அளவில் பாரட்லா ப லண்டனில் படித்து சிங்கப்பூரில் மிகப்பெரிய வழக்கறிஞராக பணி செஞ்சு தமிழ்நாட்டுக்கு வந்து மதுரையில் ஒன்று பதினொன்று அந்த வருஷத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் மதுரையில் தினத்தந்தி ஆரம்பிக்கிறார், தொடங்கினார்.
பாரத மதுரை தான் முதல்ல தொடங்கினார்.
அப்புறம் தினத்தந்தியோடு அவர் நிறுத்தலை, ராணிக்கு வந்தார், வார இதழ் வந்தார். அவர் முதல் முதல் ஆரம்பித்த வார இதழுக்கு பேர் தமிழன். தமிழ் இப்போ நாம் தமிழர் சொல்கிறோம்ல, அதை ஆரம்பித்தவர் ஐயா தானே அப் நடத்தியவர்.
தமிழர் இயக்கத்தை நடத்தினார் அவர்.
அப்படிப்பட்ட மிகப்பெரிய தமிழுக்கு அருந்தொண்டாற்றியவர். ஏழை எளிய படிக்காத ச பாமர மக்கள் கையில் கூட இன்னைக்கு காலையில் எழுந்தவுடன் கண்ணில் படுவது தினத்தந்தி. இந்த
எழுந்தவுடன் தினத்தந்தி என்பது போல் காலையில் சிலருக்கு டீ குடிப்பது எப்படியோ அதுபோல் தினத்தந்தி படிக்காமல் அவர்களுடைய பொழுது கழியாது. தினத்தந்தி பார்த்தால் உலக செய்திகளை நாம் தெரிந்து கொள்ளலாம்.
உள்ளங்கையில் உலகம் அந்த அளவுக்கு கொண்டு வரணும்னு அவர் நினைச்சார்.
ஆமாம். இப்போ அதை கையில் உலகன்றது போல் டிஜிட்டலில் மின்மினின்ற ஒரு ஆப்பை வந்து புதுசாக தொடங்கி அதுவும் நல்லா இதுவாகுது.
அதனால் தினத்தந்தி என்கிற ஒரு மகத்தான மக்கள் இதழை ஆரம்பித்து இன்றைக்கு வானளாவிய அளவில் இதை வளர்த்த பெருமை அந்த நிறுவனத்திற்கு உண்டு. அதனால் அந்த நிறுவனர் சி.பா. ஆதித்தனார் ஐயா அவர்களை இந்த நல்ல நல்ல நாள் இல்லைன்னா நெஞ்சம் நிறைந்த நாளிலே நன்றி மலர்களை சொல்லி மக்கள் சார்பாகவும் வேலூர் வாசகர் வட்டத்தின் சார்பாகவும் நாங்கள் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி மோகன், உங்கள் அன்பான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி இந்த பேட்டி கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம்.
Okay okay.